உறவுகளுக்கு வணக்கம். அதாவது திருச்செந்தூர்ல நாளை மறுநாள் சனிக்கிழமை நடைபெற இருந்த அந்த குடமுழுக்கு விழா வந்து தமிழ்ல நடத்தணும்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வை வந்து திமுக அரசு அனுமதி மறுத்திருக்கு அந்த கூட்டத்துக்கு. ஏன் அப்படின்னா, அதாவது ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னா எத்தனை நாட்களுக்கு முன்பு நம்ம வந்து மனு கொடுக்கணும், அவங்க எப்போ நமக்கு திருப்பி சொல்லுவாங்க அப்படிங்கிற சில வரைமுறைகள்லாம் இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கூட்டம் நடத்துகிற 15 நாட்களுக்கு முன்பு காவல்துறையிட்ட நம்ம மனு கொடுக்கணும். காவல்துறை அதை பரிசீலனை செய்து கூட்டம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பு நமக்கு பதில் மனு மாதிரி கொடுப்பாங்க. நீங்க இதை நடத்தலாம், இல்லை நடத்த முடியாது, அதுக்கான காரணங்கள் இது இது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த திருச்செந்தூர் நடத்தக்கூடிய கூட்டத்துக்கு நம்ம பல முறை போய் காவல்துறை செஞ்சப்ப வாய்மொழி உத்தரவு தான் நீங்கள் நடத்திக்கலாம், பிரச்சனை இல்லை, போகலாம் வரலாம் அப்படின்னு எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு, அது மட்டும் இல்லாது லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே இன்ஸ்பெக்டர் முதல் கொண்டு வந்து பார்க்குறாரு, போகிறாரு. இந்த இடம் வந்து உங்களுக்கு கூடுதலாக ஆட்கள் வந்தாங்கன்னா இந்த ரோடை வந்து இந்த சாலையை வந்து நாங்கள் தடை செஞ்சு வாகனத்தை அந்த சைடு விட்டுறோம், நீங்கள் பயன்படுத்திக்கலாம், போகலாம் வரலான்னு 90% 100% நடத்துவதற்கான மாதிரியே ஒரு செட்டப்பை போட்டாங்க. இப்போ குறிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை அனுமதி இல்லை அப்படின்னு நேற்று நள்ளிரவு வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, குறுகிய காலகட்டத்தில் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கும் பொழுது நம்மளால வேலை செய்ய முடியாது. இப்போ அவங்க அனுமதி மறுத்திருக்காங்களே, இப்போ நம்ம போய் நீதிமன்றத்திலையும் கொடுக்க முடியாது. ஏன்னா நாள் இல்லை, நாளைக்கு இன்னைக்கு மனு தாக்கல் செஞ்சு இன்னைக்கு செஞ்சிருக்க முடியாது. ஒருவேளை முடிந்தால் நாளைக்கு அந்த மனு வந்து விசாரணைக்கு வருமா, இல்லை நாளைக்கு வரல அப்படின்னா நேரடியாக திங்கக்கிழமை போயிடும். அப்படிங்கிறப்ப கூட்டம் நிகழ்வும் தள்ளி போயிடும். இது மாதிரி இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு சொல்லி 5 ஆண்டுகளுக்கு முன்பே வந்து உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆமா தமிழ்ல நடத்துங்க அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த வேலையை செய்யாது. இப்ப சேகர் பாபு சொல்றாப்புல, நாங்க வந்து 30,000 கோயிலுக்கு வந்து குடமுழுக்கு விழா நடத்திருக்கோம், பெரிய புடுங்கு புடுங்கிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு, அவர் சொல்றாரு. ஆனா அந்த 30,000 கோயில்களிலுமே தமிழ்ல குடமுழுக்கு நடத்தப்பட்டதான்னு கேட்டா கிடையாது, நடத்தல. அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன? இவர்கள் தான் வந்து தமிழர்களுக்கும் தமிழுக்கும் தொன்றாற்றக்கூடியவர்கள். யாரு? கருணாநிதியோட பரம்பரை, கருணாநிதியோட வழிவந்த இவர்கள் தமிழுக்கு செய்யக்கூடிய நன்மையா? கருணாநிதி தமிழுக்கு நன்மை செய்தாரா அப்படிங்கிற அது தனியா நம்ம பேசலாம். அப்ப இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதே போல ஜூன் 22, 23லயோ நம்ம பாஜக இருக்கு பாருங்க. பாஜக மதுரையில வந்து அதே முருகனை வச்சு ஒரு விழா நடத்துது. அந்த விழாக்கு இந்த ஸ்டாலின் அரசு, விடிய அரசு இரும்பு கரம் கொண்டு இந்துத்துவத்தை முடக்கக்கூடிய பிஜேபி கூட உறவே இல்லாத சொன்ன இந்த திமுக அரசு கள்ள தொடர்புல இருந்துகிட்டு அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கு. அப்ப தொடர்ச்சியாக இங்கு தமிழர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவது, போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுவது ஏன்?
இது வரைக்குமே நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பெரிய பெரிய கூட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க அனுமதி மறுத்துருவாங்க. நம்ம அதை ஹைகோர்ட்ல போட்டு, மதுரை ஹைகோர்ட்ல போட்டு அதை நம்ம அனுமதி பெற்று அதை சில வழிகாட்டுதலோடு நம்ம நடத்துவோம், நடத்தியும் காட்டியிருக்கோம். ஆனா இன்னைக்கு அந்த காலகட்டத்தை சுருக்கி நடத்த முடியாத வண்ணம் இவர்கள் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னா இவர்களுடைய புத்தி எப்படின்னு நினைச்சு பார்க்கணும். ஏற்கனவே கர்நாடகாவில் அடி அடின்னு அடிச்சாங்க கமலை, வாய் திறந்து பேசாத ஐயா ஸ்டாலின், தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அது என்ன தப்பா சொல்லிட்டாரு, அதை பேச வக்கல்லாத இந்த முதலமைச்சர் இப்ப இங்க தமிழ்ல குடமுழுக்கு விழா நடத்துறதுனால உமக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க ஐயா, உமக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப தொடர்ச்சியாக யார் பிஜேபியோட நேரடி கட்டுப்பாட்டுல கள்ள தொடர்புல இருக்கா அப்படிங்கிறது ஊரறிந்த உண்மை. தமிழ்நாட்டு மக்கள் தயவு செய்து வந்து உற்று நோக்கணும். ஏன் அப்படின்னா பூசாரிகளுக்கே மாநாடு நடத்தின கட்சி நாம் தமிழர் கட்சி. இது வரைக்கும் யாரும் நடத்தல, பூசாரிகளுக்கு மாநாடு நடத்திய கட்சி. அப்படி இங்க தமிழ்நாட்டில் வாழ்றோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம தமிழ் மொழியில குடமுழுக்கு விழா நடத்துறதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப என்னோட கடவுள்கிட்ட போய் எனக்கு முடியல, எனக்கு அப்படி இப்படி நான் என்ன மொழியில பேசுவேன்? நான் போய் அப்பா இப்படி ஆயிடுச்சு, என் குடும்பத்தை பாரு, நான் நல்லா இருக்கணும், போகணும் வரணும், இப்படி தானே நம்ம பேச முடியும். அப்படி பேசும்பொழுது என் கடவுளுக்கு என் மொழியே தெரியாது, சமஸ்கிருதம் தான் தெரியும் அப்படின்னா மொழி தெரியாத என் கடவுளுக்கு என் வழி எப்படி புரியும்? அந்த கேள்வி இருக்குல்ல. அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த கடவுளை நீங்க வந்து எப்படின்னா டிரான்ஸ்லேஷன் பண்றீங்க. எப்படி பண்றீங்கன்னா வேற்று மொழிக்கு மாட்டக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்படி செஞ்சு என்ன பயனு? எல்லாத்தையும் திருடுனீங்க, ஆறு மணல் எல்லாத்தையும் திருடின. இப்ப வந்துட்டு நேரடியாக கடவுளையும் திருட வந்துட்ட, வேற வழியே இல்லை. சேகர் பாபுட்ட நேரடியாகவே கேட்கிறோமே, ஐயா உங்களுடைய புத்திய, உங்களுடைய வடுக புத்தியை எங்க வச்சுக்கணுமோ அங்க வைங்க. அதை விட்டுட்டு தொடர்ச்சியாக தமிழர்கள் மேல திணிக்க காரணம் என்ன? ஐயா விடியா அரசு சொல்லக்கூடிய இந்த வேலை, இந்த அனுமதி மறுப்பு, இதனோட போக்கு என்ன? இவங்க தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் எதிர்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பதாக நினைத்துக் கொண்டு தமிழ் மக்கள்கிட்ட, இந்த தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட செருப்படி வாங்க போறதுதான் உண்மை. ஏன்னா தொடர்ச்சியாக இவர்கள் நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதுங்கிறதும் தமிழ்நாட்டு மக்களுடைய எண்ணங்களை எதிர்க்கிறதுங்கிறதும் ஒண்ணுதான். ஏன் அப்படின்னா தமிழ்நாடு மக்களுடைய எண்ணங்களாக தான் நாம் தமிழர் கட்சியை பிரதிபலிக்குது. அதுதான் உண்மை. நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். இப்படிதான் கேட்டோம், பழனியில வந்து நடத்தணும்னு சொல்லி போராட்டம் செய்து ஆர்ப்பாட்டம் செய்து நடத்தப்பட்டது, கோர்ட்டு மூலியமா வாங்கி நடத்தப்பட்டது. அதே போல தஞ்சை பெருவுடையார் கோயில்ல போராடி வாங்கப்பட்டது. அவங்க வேற வழி இல்லாம சமஸ்கிருதத்தில் நடத்துங்க, தமிழ்லையும் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு கொடுத்தது, நீதிமன்றம் கொடுத்தது. அதே போல இங்கேயும் நம்ம போராட்டம். ஏன் தமிழ் மொழியில நடத்துறது உமக்கு என்ன பிரச்சனை?
அப்ப கோபம் வரும்ல. இறையோன் யாரு? தமிழ் கடவுள். அங்க வழிபடக்கூடிய மக்கள் யாரு? தமிழர்கள். அது எந்த நாட்டுல இருக்கு? தமிழ்நாட்டுல. இப்படி எல்லாத்தையும் இருந்துகிட்டு இல்ல இல்ல நாங்க வந்து அந்த மொழியில தான் கடவுளுக்கு தொடர்புடைய மொழினா என் மொழியே தெரியாதவன் எனக்கு எப்படி கடவுளாகுவான்? இது கேள்வி இருக்குல்ல. திருடக்கூடாது. நீ வந்து இங்க வந்து எல்லாத்தையும் ஆட்டையை போட்ட, இப்ப கடவுளையும் ஆட்டையை போட்டு இந்த வேலையை செய்யற. இதே பிஜேபிக்கு ஒத்து உதவுவதற்கான காரணம் என்ன? வேல்முருகன் கண்டிச்சாரு, அண்ணன் திருமாவளவன் கண்டிச்சாரு. இப்படி நிறைய அமைப்புகள், நிறைய கட்சிகள் வந்து அவங்க முருகனை கொண்டாடுறாங்க, விட மாட்டோம், அது தவறு, எப்படி கொண்டாடலாம் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இப்ப அவர்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு இங்க அனுமதி மறுப்பு ஏன்? என்ன வந்து இதுவரை நாம் தமிழர் கட்சி நடத்திய பொதுக்கூட்டங்கள்ல, ஆர்ப்பாட்டங்கள்ல என்ன சட்ட பிரச்சனை வந்திருக்கு? சட்ட ஒழுங்குமுறை பிரச்சனை என்ன வந்திருக்கு? அதாவது உண்மையிலுமே நேர்மையாக சட்டத்தை கடைபிடித்து, போக்குவரத்தை கடைபிடித்து, பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம ஒரு வேலையை செய்யுது அப்படின்னா அது எந்த கட்சி செய்யுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இதை வந்து உண்மையை ஒத்துக்கணும், இல்ல மாற்று கருத்தே கிடையாது. அங்க இருக்க சுற்றுச்சூழல் கூட பாதிப்பு இருக்காது. ஒரு திடல்ல ஒரு இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னா அங்க போடக்கூடிய அந்த நெகிழித்தாள்களை, போத்தல்களை எல்லாத்தையுமே சுத்தம் செய்து அந்த இடத்தையே அதற்கு முன்பு கூட சுத்தமா இருந்திருக்காது. ஆனா அந்த இடத்த சுத்தப்படுத்தி கொடுத்து போகக்கூடிய கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி. இது திமுக மாதிரி ஒரு கோட்டர் பாட்டல்களையோ, மதுபான போத்தல்களையோ, அல்லது மற்றபடி பீடி சிகரெட் துண்டுகளையோ, தீக்குச்சிகளையோ, கண்டதை தின்னுட்டு வாந்தி எடுத்து வைக்கக்கூடிய கேவலமான வேலை செய்வது நாம் தமிழர் கட்சி அல்ல. அது எல்லோருக்குமே தெரியும். தொடர்ச்சியா இந்த வேலையை செய்வதன் காரணம் என்ன? அதுவும் ஒரு முதுகுல குத்துறது தெரியுமா? இந்த அப்ப நம்ம என்ன சொல்றோம்? அப்ப இந்த விஜயநகர வாரிசோட புத்தியே இதுதானா? நம்ம கேட்க தோணும்ல, முதுகில் குத்துவது தான் அவங்களோட புத்தியா? நீ நல்ல மானசா இருந்தா எத்தனை நாளைக்கு முன்னாடி கொண்டாந்து மனு கொடுக்க வந்தாங்க நம்மளுங்க? நீ எத்தனை நாளுக்கு முன்னாடி மறுப்பு தெரிவிச்ச? வாய்மொழி உத்தரவு நடத்திக்கலாம் நடத்திக்கலாம் நடத்திக்கலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இறுதி காலகட்டத்தில் முடியாதுன்னு கொடுத்தீங்கன்னா அப்புறம் நெருக்கடி என்ன? என்னதான் திருச்செந்தூர்ல அந்த இது நடந்தாலும் அடுத்த நாள் என்ன ஆகுது அப்படின்னா இந்த பனைமரம் ஏறி கல் இறக்கும் போராட்டம் இருக்கு. அப்ப இதுக்கு அனுமதி மறுத்துட்டா அதுக்கும் மறுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல அனுமதியை மீறி நாம் தமிழர் கட்சினால இதை நடத்த முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியும். அதை நடத்த முடியாமலாம் இல்லை, நடத்த தான் போறாங்க. அண்ணன் சீமான் உறுதியா சொல்லிட்டாரு, திட்டமிட்ட நேரத்தில் திட்டமிட்ட நாளில் கண்டிப்பாக இந்த பொதுக்கூட்டம் நடைபெறும், இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும். எதுக்காக மூச்சை போட்டு கத்திட்டு இருக்கோம்? எதுக்காக? என் வீட்டுக்கு மட்டும் தண்ணி இல்லை, என் வீட்டுக்கு மட்டும் சோறு இல்லை அப்படின்னு கத்துறோமா? இந்த நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமைகளை கேட்டு பெறுறோம், போராடி பெறுறோம். கேட்டு இல்லை, போராடி பெறுறோம். அதுக்கு கூட போராட அனுமதி மறுப்பு அப்படின்னா இது கொடுங்கோல் ஆட்சியா இல்லையா? அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும். ஐயா ஸ்டாலின் எரியுது, அது அணைய போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ரொம்ப ஆட்டமா ஆடி உங்களோட நீட்சியை வந்து காட்டாதீங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை. தயவு செய்து உணர்ந்து செயல்படுங்க.
முன்னோர் வாக்கியா தான் பின்ன ஓடுங்கிற பழமொழி இருக்கு. எதுவா இருந்தாலும் வந்து முன்னர் நடந்தது கண்டிப்பா பின்னாடி நடக்க தான் போகுது. உங்க அப்பாவுக்கு அலைஞ்சிங்க, ஞாபகம் இருக்கா? ஐயோ என் அப்பனை புதைக்க இடம் இல்லை அப்படின்னு அலைஞ்சிங்களே, மறந்துருச்சா? அது போல ஒரு வாய்ப்பு நாம் தமிழ் கட்சி ஆட்சியில நீங்க கெஞ்சாம போயிட போறீங்களா? சொல்லுங்க, கெஞ்சாம போயிட போறீங்களா? காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். இந்த காலச்சக்கரம் சுழண்டு நீ எவனா அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்தாயோ அவனுக்கு கீழே உன்னை வாழ நேரிடும் பொழுது அன்னைக்கு தெரியும் உன் நாத்தம். எல்லாரோட பட்டியலுமே இருக்கு. ஐயா சேகர் பாபு என்னென்ன செய்தார்கள், பொன்முடி அவர்கள் என்னென்ன செய்தார்கள், செந்தில் பாலாஜி என்னென்ன செய்தார்கள், கே என் நேரு என்னென்ன செய்தார்கள், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்னென்ன செய்தார்கள், அவர்களுக்கெல்லாம் நாம் என்னென்ன செய்ய வேண்டும், ஐயா ஸ்டாலினுக்கு என்ன செய்ய வேண்டும், உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பட்டியல் நிறைய இருக்கு. அதெல்லாம் கவனமா அதெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு எவ்வளவு பெரிய பேரரசு போய் விழுந்தப்ப சுண்டக்கா திமுக, சுண்டக்கா ஆட்சி, என்ன பண்ண முடியும்? கோபம் இருக்குல்ல, வீழும் இந்த தமிழினம் எழும். அப்போ உங்களுடைய நிலைமை எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்குங்க. திட்டமிட்ட தேதியில திட்டமிட்ட நேரப்படி கண்டிப்பா நாளை மறுநாள் திருச்செந்தூர்ல அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த அமைப்புகளும் வந்து கலந்துக்க தான் போறாங்க. மற்ற மற்ற மணியரசன் ஐயா, தமிழ் பேரியக்கம், இப்படி நிறைய பேர் வந்து கலந்துக்க தான் போறாங்க. உங்களால என்ன செய்ய முடியும் செய்யுங்க அப்படிங்கிறத அண்ணன் சொல்லிட்டார். தெளிவா சொல்லிட்டார். நடக்கும், என்ன பண்ண முடியும் அப்படின்னு. அப்படி அசிங்கப்படுறதுக்கு அனுமதியை கொடுத்துட்டு அமைதியா இருந்துடலாம். அதுதான் எப்படியா இருந்தாலும் அசிங்கப்பட போறது முடிவாகி போச்சு. அனுமதியை கொடுத்துட்டு அமைதியா இருக்கலாமே, அனுமதி கொடுக்காம அவன் நடத்தி காட்டிட்டான்ல அப்படிங்கிற பேர் வந்துடும். அதனால சரியா செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். மக்கள் உற்று பார்க்குறீங்க, இதுக்கெல்லாம் தக்க பதிலடி யாரோட கையில இருக்குன்னா உங்களுடைய கையில தான் இருக்கு. சரியான நேரத்தில் சரியான வேலை செய்யும் பொழுது இது போல ஆட்கள் வந்து அந்த இருக்கையிலிருந்து அகற்றப்படுவார்கள். நன்றி.